அக்கா குட்டிகளை இப்படி சிரிக்கவை கண்ணில் கண்ணில் பட்டு நல்லது. Okay okay sister. இவங்களை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. மதிக்குதா பத்தியா என் பேச்ச?
என்ன வேணும்?
ம்
என்ன வேணும்? ஐயோ
எந்த ஊர் சிஸ்டர் நீங்க? ஊரை சொல்ல மாட்டீங்களே. உப்பு போட்டீங்களா இல்லையா?
இப்போ கரெக்டாக இருக்குது. பாருங்க. ம் கரெக்டாக இருக்குது.
அது ஓகே, மூடுறா அப்போ.
மூட்டு மூட்டு மூணு ஆ போட்டு மூட்டு போதும்.
ம் தண்ணி லைட்டாக ஊற்றுவா? போதும்ல? நான் தேங்காய் அரைச்சி அப்படியே தேங்காய் அப்படியே ஊற்றிட்டேன், கொஞ்சம் தண்ணி சேர்த்து.
ம் தோசை நான் சாப்பிட தான் சொன்னான். தோசை நான் சாப்பிடுவோம். அது கண்டு விளையாடு, அவ்வளோதான்.
நீ அடங்க மாட்டே Charvika.
திரும்ப திரும்ப
ம்
திரும்ப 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 ஊற போட்டு காய போனா பையனை
முடிஞ்சிச்சு, உங்க காய வச்சாச்சு எல்லாத்தையுமே. இந்தா அதை எடு.
பண்ண ஊற ஊற வச்சிருக்கேன்.
ஏன் அந்த பாட்டில்
ஊற வச்சிருக்கான்.
எதுக்குன்னு கேட்டேன்.
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் யூனிஃபார்ம்
ஆ வா, இது பண்ணு.
ரொம்ப அழுக்கா இருக்குது. ரொம்ப அழுக்கா என்ன கேள்வி பண்ணி கிளம்பி என்ன பாருங்க.
என்னம்மா? ஐயோ,
அப்பா பாருமா, நான் கொண்டு வேணா இருக்குமா? அப்பா நான் கூடுங்க வேணும்.
இங்க பாரு, உன் வாய் மூடடா. வாய் மூடவே மூட மாட்டியா?
அப்பா மூடுங்க வேணுமா?
அவன் வரலன்னா நீ தான் அடி வாங்குவ.
ஏற்று விடுது அப்படியே கிச்சன் ஒரு ஃபேன் கொண்ட
இறங்கி வா. அழுவிட்டியா?
குட்டிகள்
அழுவிட்டியா? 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 வா, பாயிண்ட் போடு.
வரியா? பார்த்துக்கிறேன். முடிஞ்சு போ, உட்காந்து பேசு.
சாமான் யாருக்கு? ஏசி ஓடுதாப்பா?
அம்மா, அப்பா என்ன செய்யுது?
அப்ப இங்க பாரு, இதெல்லாம் எடுத்து எடுத்து தூக்கி போடுறீங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
அப்பா கூப்பிடு.
அது அது
இதா
ம் எல்லாமே எடுத்து வை.
ஐயா சுக்கு.
நம்ம அப்பா கிளாஸ் போட்டு வா.
சிஸ்டர் எந்த ஊர் சிஸ்டர் நீங்க?
அம்மா, நான் அங்கேயே போடவா?
ம். போடு. எப்படி சொல்றது? செய்யக்கூடாதெல்லாம் பண்ணதுக்கெல்லாம் கேட்க மாட்ட. என்ன? நாளையில் சென்னையில் மழை. ஐயய்யோ! ஐயப்பா!
நமக்கு
நீங்க?
வந்து வந்து வந்தியா? ஆ?
திவ்யரசி. ஹாய் ஹாய் திவ்யரசி, எப்படி இருக்கீங்க?
ஐயா
சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க திவ்யரசி? ஹாய் துர்கா அக்கா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? தண்ணி கொடுப்பா எனக்கும். அப்பா! கண்ணெல்லாம் வலிக்குது.
Yeah. அப்படி. அப்பே அக்கா மாலை போயிட்டு.
தொட தொட.
உக்கு அடியில் வச்சு வச்சுக்கல.
தண்ணி அதை தொட தோச்சு போதும்.
மூத்திரம் தோச்சும் பாரு.
இல்ல, எத?
சுத்தம் மதம் தோச்சா துண்டு.
எதை தொடச்ச? எடுத்துக்கோ.
ம்.
எப்ப
அக்கா, டூ ஆக்டிவிட்டி வித்
ரிமோட் ரிமோட் ரிமோட்.
அத்தை மாலைக்கு பே
குட்டீஸ்.
அவர் கீழே போட்டு.
என்ன
அந்த பொம்மை.
ஏங்க, தண்ணி கேட்டேன்.
அப்பே என்ன உனக்கு?
தனியா.
அம்மா,
சரிக்கா, ஏன் சரிக்கா அங்க போனா?
என்னப்பா பண்ணுங்க மாலை?